Overhype அப்படின்னு சொன்னாலே இந்த ஃபுட் விளாகர்ஸ் பண்ணுறது தான் ஞாபகம் இருக்கும். ஆனால் வந்து ஆனால் அதே தான் வந்து நம்ம டெக்னாலஜிலேயும் நடக்குது. டெக்னாலஜியாக இருக்கட்டும், மற்ற எதுலையாக இருந்தாலும், ஸ்பேஸ்லையாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல அடிக்கடி இந்த ஓவர் ஹைப் சுச்சுவேஷனுங்கிறது வரதான் செய்யுது. அதில் முதல் விஷயம் விஆர் அண்ட் ஏஆர், அதாவது விர்ச்சுவல் ரியாலிட்டி, ஆக்மெண்ட் ரியாலிட்டி. இந்த விஆர் ஏஆர் ஹெட்செட் வந்த ஃபர்ஸ்ட் டைமே வந்து நிறைய பேர் மத்தியில் ஓவர் ஹைப், அதாவது இதுதான் வந்து ஃபியூச்சரு, இதில் வந்து நம்ம உள்ளே போய் ஒரு கேரக்டர் வாங்க போகிறோம், அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், அந்த ஃபியூச்சர் ஆஃப் வேர்ல்டே இப்படி தான் இருக்க போகுது, வெளியில் யாரும் மக்கள்லாம் போக வேண்டியதில்லை, தேட்டருக்கு போக வேண்டியதில்லை, விர்ச்சுவல் ரியாலிட்டி ஹெட்செட் போட்டாலே போதும், தேட்டரில் பார்த்துடலாம், இல்லைன்னா நம்ம போய் உலகத்தை பார்க்க வேண்டியதில்லை, இருந்த இடத்துல இருந்தே நம்ம உலகத்தை பார்க்குற ஃபீல்லாம் நமக்கு வந்து கிடைச்சிரும், அப்படி இப்படின்னு சொல்லி ஓவர் ஹைப் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு செட் ஆஃப் ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இந்த விஆர் ஏஆர் ஹெட்செட்டுங்கிறது வந்து கிட்டத்தட்ட அழியிற ஸ்டேஜுக்கே போயிருச்சு. ஆப்பிள் விஷன் ப்ரோ வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போதான் கொஞ்சம் வந்து ஒரு பிக் வந்திருக்கு. இது இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா வந்து ஓவர் ஹைப் தான். மக்களிடத்துல அதிகமான எக்ஸ்பெக்டேஷனை கொண்டு போயிட்டு அதோட ரியாலிட்டியை பார்க்கும்போது அது வந்து ரொம்ப போரிங்கா இருக்கும். ரொம்ப நேரம் வந்து அதை வந்து கண்ணில் மாட்டிக்க முடியாது, கண் எரிச்சல் இருக்கும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அதுலயும் இருக்கும். அது அதே மாதிரி டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பால தான் வளரும். ஒரு புது ப்ராடக்ட் வந்த உடனேயே அது வந்து அப்படியே சூப்பர் ஆஹா ஓஹோ அப்படிலாம் வந்து வந்துடாது. இப்போ நம்ம எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு அது மீட் பண்ணலைன்னா அதோட டெக்னாலஜிங்கிறது கொஞ்சம் அளவுக்கு ஓரளவுக்கு வளர்ந்துட்டே தான் இருக்கும். இப்போ ஆப்பிள் விஷன் ப்ரோ, அந்த மெட்டாவோட குவெஸ்ட் த்ரீ அப்படின்னு நினைக்கிறேன், அந்த ஒரு ஹெட்செட் இதெல்லாம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்காங்க. இன் ஃபியூச்சர்ல ஏஐ எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணும்போது விர்ச்சுவல் ரியாலிட்டியில இன்னும் ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். இப்படிதான் வந்து டெக்னாலஜி வளரும். அதுக்கடுத்து மிக முக்கியமான விஷயம் ரோபோட்டிக்ஸ். ரோபோட்டிக்ஸ்ல நம்ம பார்க்குற ஓவர் ஹைப்புங்கிறது சாதாரணமாக இல்லை. ஏன்னா வந்து இந்த சோரா ஏஐ இந்த மாதிரி ஏஐஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நிறைய வந்து ஃபேக் வீடியோஸ் வந்து வெளில வர ஆரம்பிச்சது. அதனால வந்துட்டு எது ஒரிஜினல் ரோபோட், எது வந்து ஃபேக் ரோபோட், நம்ம வந்து டெஸ்லா பாட்லேயே பார்த்துருப்போம். டெஸ்லா பாட் வந்து ஒரு மனுஷனை வந்து கன் பாயிண்ட் பண்ணி சுடுற மாதிரி, அந்த பக்கம் சுடுற மாதிரி, இந்த பக்கம் சுடுற மாதிரி அப்படிலாம் வந்து நிறைய வந்து ஹைப் பண்ணிருக்கோம். பட் ரோபோட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து வளரும். ஏன்னா வந்து அதுக்கு ஒவ்வொன்றா நம்ம வந்து ட்ரெயின் பண்ணணும். எடுத்த உடனே அது வந்து ஃபுல் ஃபுல் ஆட்டோமேஷனாக அது வந்து பேசுற மாதிரி நடக்கிற மாதிரி நம்மள மாதிரி நடந்து நம்மள மாதிரி பண்ணிருச்சு அப்படின்னா வந்து அதோட அடுத்த ப்ராசஸ் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதனால வந்து அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வளர்ந்து வருது. மற்றபடி அந்த மேனுஃபேக்சரிங் செக்டர்ல இருக்க ரோபோட்ஸ்லாம் வந்து ரொம்பவே ப்ரிசைஸாகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ஒர்க் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த முக்கியமான ஓவர் ஹைப் வந்து ஏஐ. ஏஐ வந்து அந்த அளவுக்கு ஓவர் ஹைப் பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவுக்குன்னு சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு அதோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து அது வந்து ஃபில்ஃபில் பண்ணிருக்கு. மற்றதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஏஐ வந்து அதோட எக்ஸ்பெக்டேஷனை ஓரளவுக்கு ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ஃபுல் பண்ணிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சாட் ஜிபிடி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அது வந்து நான் நினைச்ச அளவுக்கு அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதோட நம்ம கொடுக்குற ப்ராம்ப்டை பொறுத்து தான். அதாவது நம்ம அதை எப்படி யூஸ் பண்றோங்கிறத பொறுத்து தான் அதோட ரிசல்ட் வந்து இருக்கும். அதை அதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஈஸி டு யூஸ் தான் சொல்லிடவே முடியாது. சாட் ஜிபிடி பொறுத்த வரைக்கும் ஈஸி டு யூஸ்லாம் கிடையவே கிடையாது. அது ரொம்பவே டிஃபிகல்ட்டு. நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன ப்ராம்ப்ட்டுமே அதை வந்து கரெக்ட் பண்ணி பண்ணாதான் வந்து நமக்கு ஏற்ற ரிசல்ட்டை வந்து அதில் வந்து எடுக்க முடியும். ப்ராம்ப்டிங்கிறதா வந்து அதில் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். ஆனால் வந்து இது வந்து யாரும் வெளில வந்து சொல்ல மாட்டாங்க. சாட் ஜிபிடி அது ஈஸிப்பா, போய் இதை தட்டி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஈஸியாக கிடைச்சிரும், இந்த ப்ராஜெக்ட் வந்து ஈஸியாக கிடைக்கும், ப்ராஜெக்ட் கிடைக்கும், நமக்கு தேவையானது கிடைக்குமா, நமக்கு தேவையான ரிசல்ட் கிடைக்குமா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ இவி மார்க்கெட்டை பற்றி சர்ச் பண்றேன் அப்படின்னா வந்து எந்த இவி மார்க்கெட் எனக்கு வேணும், எந்த ப்ராடக்ட் எனக்கு வேணும், எந்த செக்மெண்ட்ல எனக்கு வேணும், எந்தெந்த காம்படிட்டர்ஸ் எல்லாம் அதில் இருக்காங்க, இப்படிலாம் வந்து நான் அதை வந்து ஃபுல்லாக ப்ராம்ப்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து அது வந்து கரெக்டான ரிசல்ட் கொடுக்கும். ஏஐ பொறுத்த வரைக்கும் ப்ராம்ப்டிங் அப்படிங்கிறதுல தான் வந்து நம்மளோட ஃபுல் ஸ்கில்லே இருக்குது. அது வந்து அதுவுமே வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. நம்ம எப்படி ப்ராம்ப்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அது வந்து ரிசல்ட் கொடுக்கும். மேபி ஏஜிஐ வேணா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம், இல்லை ஏஎஸ்ஐ வேணா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கலாம். பட் இப்போ இருக்கிற ஏஐ வந்து கரண்ட் ஜென்ரேஷன் ஏஐ வந்து அந்த அளவுக்கு நம்ம நினைக்கிற ஆன்சரை கொண்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. இன்னொரு அதிகமான ஓவர் ஹைப்பில் இருக்கிற ஒரு இதுதான் வந்து quantum computers. Quantum computers starting வந்த ஸ்டேஜில் பார்த்தோம் அப்படின்னா வந்து இதுதான் வந்து கம்ப்யூட்டர்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகுது, இதோட பர்ஃபார்மன்ஸுக்கு ஈடுணையே கிடையாது அப்படி இப்படின்னு ஓவர் ஹைப். ஆனால் வந்து அது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மை தான். பட் அதோட காஸ்ட்டும் சரி அதோட மேக்கிங்கும் சரி ரொம்பவே டிஃபிகல்ட். அந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து அது வந்து ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். அது வந்து ஏதாவது ஏலியன்ல ஸ்பேஸ்ல இருந்து எதையோ எடுத்துட்டு வந்த மாதிரி ஒரு மாதிரி ஒயர் கீரமா கம்பி கிம்பியுமா அங்கிட்டு இங்கிட்டுமா இருக்கும். பட் அதை கிரியேட் பண்றது ரொம்ப கஷ்டம், அதை வந்து மெயின்டைன் பண்றதும் கஷ்டம், அதுல வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கு. பட் அது ஒர்க் ஆகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரா ஒர்க் ஆகுது. பட் அதை வந்து ரொம்ப ஓவர் ஹைப் பண்ணி போல இப்போ வந்து அது குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ்ங்கிறதே ரொம்ப வந்து அந்த அளவுக்கு நியூஸ்ல வர்றது இல்லை. குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் அதை பத்திலாம் பேசுறது. பட் அது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எல்லா இடத்துலயும் குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ் தான், இதுதான் வந்து கம்ப்யூட்டரை ரீப்ளேஸ் பண்ண போது அந்த அளவுக்கு வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்த முக்கியமான ஓவர் ஹைப் பண்ற இடம் வந்து ஸ்பேஸ். ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம இந்தியாவிலையுமே வந்து மூன் மிஷின்லாம் வந்து நடந்துட்டே இருக்கு. இப்போ வந்து அவங்களோட க்ரூ, அதாவது அந்த ராக்கெட்ல போக போறவங்களை கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, இவங்கெல்லாம் தான் போய் மேலே போய் சுத்திட்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லி. அதுலயுமே நிறைய பேர் என்ன நான் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுது அப்படின்னா வந்து நீங்க போய் சுத்திட்டு தான் வர போறீங்களா, மூணை சுத்திட்டு திரும்ப பூமிக்கு வந்துருவாங்க. ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு இங்க இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியால இருந்து ஸ்பேஸ்க்கு அனுப்புறோம், அதனால ஃபர்ஸ்ட் ஸ்பேஸுக்கு போய் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் போய் மூணுல போய் பார்க்கணும், மூணுல போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப வரணும், திரும்ப மறுபடியும் ராக்கெட் எடுத்து திரும்ப மூணுல சுத்தி இறங்குற மாதிரி போயிட்டு திரும்ப மேல வந்து திரும்ப சுத்தி திரும்ப பூமிக்கு வரணும், அதுக்கப்புறம் கடைசியா தான் வந்து சுத்தி மூணுல இறக்கணும். இதுதான் வந்து ப்ராசஸ். பட் இதை கேட்கும்போது ரொம்ப வந்து டைம் கன்சூமிங், ரொம்ப வந்து வருஷங்கள் வந்து கடந்து போய் தான் வந்து நம்ம மூணுக்கு வந்து போவோம். மேபி ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டிக்குள்ள நம்ம வந்து மூணு மிஷினை வந்து கண்டிப்பா முடிச்சிருப்போம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் அது ஓவர் ஹைப்னால என்ன ஆகுது அப்படின்னா வந்து என்னமோ டக்குன்னு அடுத்த செகண்ட் அடுத்த வருஷமே வந்து நம்ம வந்து டேரக்டா வந்து நம்ம மூணுல போய் இறங்கி எல்லாமே பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஓவர் ஹைப் பண்றதுனால அந்த ஸ்பேஸ்லயுமே ஒரு சில டைம்ல ஓவர் ஹைப், அதை அது மட்டும் இல்லாம ஒரு சில வீடியோஸ்மே வந்து ரொம்ப ஓவர் ஹைப்பா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சரி ஓகே, மக்களிடத்துலயுமே அது வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகும். ஏன்னா வந்து ரொம்ப வருஷங்கள் போக போக என்னப்பா அவன் சொல்லிட்டே இருக்காங்க போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ்ங்கிறது தெரியாது. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பொறுமையா தான் நம்ம வந்து அந்த இடத்துக்கு போக முடியும். டெக்னாலஜி வைஸாகவும் சரி, ஸ்பேஸுங்கிறது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். மேபி அங்கே ஏதாவது சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் நடந்ததுனாலே நம்மளோட கண்ட்ரியே வந்து அந்த ஒரு நேம் வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மக்கள் இடத்துல பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தும். அதனால வந்து அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கடுத்து நம்ம ஓவர் ஹைப் பண்றதுல முக்கியமான ஆள் யாரு அப்படின்னா வந்து நம்ம elan musk தான் சொல்லலாம். elan musk வந்து அந்த அளவுக்கு ஓவர் ஹைப் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா elan musk பேசுறது சாதாரணமாக தான் இருக்கும். பட் அவர் அவரை அவரை பார்த்து நம்ம மக்கள் ஓவர் ஹைப் ஆகிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர் வந்து ஒரு லாரி ஒன்று லான்ச் பண்ணார். அந்த லாரி லான்ச் பண்ணி அது ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து அது லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் கழிச்சு தான் வந்து ரோல் அவுட் ஆச்சு, அதாவது பப்ளிக் வந்து கிடைச்சிது. அந்த அளவுக்கு வந்து அது வந்து டைம் ஆச்சு. லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் வந்து நிறைய வந்து அவர் கிரிட்டிசைஸ் பண்ணி என்னப்பா நீ லான்ச் பண்ண, அதுக்கப்புறம் வந்து அது மக்கள் இடத்துல வரவே இல்லையே அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய. அதே மாதிரி அவரோட டெஸ்லா பாட்டுமே வந்து டெஸ்லா பாட் வந்து நல்ல பெர்ஃபார்ம் பண்ற ஒரு ரோபோட் தான். பட் அதை வந்து சீக்கிரமா கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து மக்களோட எதிர்பார்ப்பு. பட் அது வந்து ஆக்சுவலாக அப்படி ஒர்க் ஆகாது. ரொம்ப பொறுமையாக வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வந்து அதை வந்து கொண்டு வர முடியும். மேபி ஏதாவது சின்ன ஆக்சிடென்ட் நடந்தாலோ அந்த ரோபோட் வந்து ஏதாவது ரோபோட் வந்து ஏதாவது தப்பா பிஹேவ் பண்ணாலும் அந்த மாதிரிலாம் அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி எல்லாமே பண்ணி தான் அதை வந்து கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால பெரிய பெரிய பணக்காரர்களுக்கெல்லாம் இப்போ வாங்கி யூஸ் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி பாஸ்டன் டைனாமிக்ஸ்லேயே இப்போ நம்ம வந்து அந்த டாக் ரோபோட்டை வந்து லான்ச் பண்ணாலும் எவ்வளோ பேர் வந்து டாக் ரோபோட்டை வாங்கி வந்து யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மியான அமௌண்ட் தான். பட் அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ரோபோட்டிக்ஸ் தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் அதெல்லாம் வந்து ரொம்ப தள்ளி தான் இருக்கு. அதை கொண்டு வந்தோம்னா வந்து இப்போ வந்து அந்த அளவுக்கு அது வந்து ஆப்டா இருக்காது நமக்கு. அது அந்த அளவுக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சு அது அந்த அளவுக்கு ஆப்டா இருக்காது. பட் டெக்னாலஜி வைஸ்ல அது இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்குதுங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் தான். இதெல்லாம் தான் அந்த டெக்னாலஜியில ரொம்ப ஓவர் ஹைப் பண்ற இடங்கள். இந்த ஓவர் ஹைப்னால நல்லது நடக்குதான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ரொம்ப சமயங்கள்ல இது ரொம்ப பேடான சுச்சுவேஷன் தான் போகுது. கம்பெனிஸ்க்கும் சரி, அந்த இண்டிவிஜுவலுக்கும் சரி, இல்ல அந்த ஒரு ப்ராடக்ட்டுக்கும் சரி, அந்த ப்ராடக்ட் ஆக்சுவலா வெளில வரும்போது அதுக்கு உண்டான மரியாதையும் சரி, அதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர் ஹைப் பண்ணி ரொம்ப டிலே ஆகி வரும்போது, அதாவது அது ஆக்சுவலான டயத்துல தான் வருது, பட் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப டிலே ஆகி வர மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கொடுக்குறதும் சரி. ஸோ இதெல்லாம் வந்து பிரச்சனைகள். மற்றபடி அது மட்டும் இல்லாமல் இந்த டெக்னாலஜியில ரொம்ப டாமினேட் பண்றவங்க யாரு? Full and full start up. Start அப்ல முக்கியமான விஷயமே ஃபண்டிங் தான். அவங்க முக்கியமான அந்த ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஓவர் ஹைப் பண்றதுக்கு உண்டான காரணமே வந்து ஃபண்டு வந்து நிறைய ரைஸ் பண்ணணும். ஃபண்டிங்னா என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து இப்போ நீங்க ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா வந்து நீங்க நல்லா பண்றீங்க, உங்களோட கம்பெனி இனோவேட்டிவா இருக்கு அப்படின்னா வந்து பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வந்து உங்க கம்பெனில வந்து பில்லியன் பில்லியன் டாலர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சுன்னா நீங்க உங்க கம்பெனி ஈஸியாக ரன் பண்ணலாம், இன்னும் வந்து அதிகமாக உங்க கம்பெனி க்ரோ பண்ணலாம். ஸோ இந்த ஆசையில தான் வந்து டீசென்டான ப்ராடக்ட் கிரியேட் பண்ணாலும் அதை வந்து ஓவர் ஹைப் பண்ணி இந்த மாதிரி எங்க ப்ராடக்ட் வந்து இவ்வளோ நல்லா இருக்கும், இவ்வளோ சூப்பராக இருக்கும், எங்க ப்ராடக்ட் வந்து இவ்வளோ ஆஹாவோ அப்படி சொன்னா தான் வந்து இன்னும் வந்து நிறைய ஃபண்டிங் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அவங்க வந்து இன்னும் கம்பெனி நல்லா க்ரோ பண்ணலாம். இதுவுமே ஒரு ஒரு ரூல்ஸ் தான். பட் இதே சமயத்தில் கொஞ்ச நாள் போக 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 வந்து அந்த ப்ராடக்ட் வந்து வரவே இல்லை, மார்க்கெட்டுக்கு வரல, இல்லை இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்குது. இதெல்லாம் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து ஃபண்டிங்கை வந்து அவங்க திரும்ப எடுத்துருவாங்க. அந்த கம்பெனிலேருந்து திரும்ப எடுக்க எடுக்க வந்து அந்த கம்பெனி வந்து ஒரு சில ப்ராப்ளம்ஸ் போய் மாட்டிக்கும். அது மாதிரி தான் நிறைய கம்பெனிஸ் வந்து மாட்டிருக்கு. நம்ம வந்து நிறைய வீடியோஸுமே பார்த்துருக்கோம், பைஜூஸ்ல இருந்து நிறைய அது வந்து சொல்லிட்டே போகலாம். பட் நம்ம நிறைய கம்பெனிஸை மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதான் வந்து அந்த ஓவர் ஹைப் பத்தி உங்க வீடியோ. சரி, இந்த ஓவர் ஹைப் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஓவர் ஹைப் வந்து கண்டிப்பா தேவையா? ஓவர் ஹைப்னால நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.